Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Mushroom Kadai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அது ரொம்ப சிம்பிளாக, இது ரொம்ப சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸுக்கு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது Mushroom Kadai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து மல்லி விதை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அதுலேயே ரெண்டு பீஸ் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அதுலேயே ரெண்டு பீஸ் வந்து கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன்னா அந்த ஸ்பூனை காட்டுறேன் எவ்வளோ போட்டிருக்கேன்னு. இந்த ஸ்பூன் வச்சு நான் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது இதெல்லாம் நல்லா வறுபடட்டும். பட்டை பட்டை ஏலக்காய் கிராம்பெல்லாம் வந்து நான் ரெண்டு ரெண்டு தான் சேர்த்தேன். அதெல்லாம் ஒரு ஒருத்தவங்க ஃப்ளேவர் பிடிக்காது. அது போட்டால் நிறையா போட்டாலும் ஃப்ளேவர் அப்படியே மாறிடும். அதனால ரெண்டு ரெண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வாசனை வரும். வாசனை வர அளவுக்கு நல்லா வறுபட்டுட்டும். நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு வரமிளகாவும் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா மிளகு இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு சாப்பிடுவாங்கங்கிறதுனால கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போது எல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. இதை ஒரு தனி தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட்டாக தான் இருக்கும். நம்ம இப்போ அதை சில்லற ஜாமான்லாம் வறுத்ததுனால இப்போ வந்து அதில் வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக தான் இருக்கும். அதில் வந்து ஒரே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பெருசாக எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்கள் உங்கள்கிட்ட மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து நான் ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து இப்படி உடச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை பூண்டு வந்து நான் ஒரு ம என்னோடது மலை பூண்டுங்கிறதுனால வந்து நான் ஒரு ஏழு எட்டு பல்லு எடுத்து பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். மலை பூண்டு பெருசு பெருசாக இருக்குங்கிறதுனால அதோடய இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நான் ஒரு நெ பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போது இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாகவும் ஆகிட வேண்டாம், ரொம்பவும் வதங்கிட வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், மீடியமாக வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் ஒரு வெங்காயம் தக்காளிலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் முந்திரி வந்து நான் ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அதோடையே முந்திரி போடணும்னு அவசியம் இல்லை, போட்டால் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்கிறதுனால நான் முந்திரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். முந்திரி சேர்த்தா அந்த கடாய் இது மாதிரி நல்லா வரும். கடாய் மஷ்ரூமுங்கிறது நல்லா வரும் டேஸ்ட்டு.
இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு தனி தட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதை அரைக்கணும், அதனால் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணால் அதே எண்ணெயில் வந்து நான் வெங்காயத்தை வந்து இந்த தோல் மட்டும் எடுப்பாங்கல்ல தனித்தனியாக, அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தோல் மட்டும் தனித்தனியாக இப்போ இப்படி எடுப்பாங்கல்ல அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரே ஒரு கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன், கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன கேப்சிகம் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதோடைய மஷ்ரூமும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ வந்து எதுக்காக இதை வதக்குறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வதக்கி அந்த பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்தோன்னா வந்து இது வந்து கடாய் மஷ்ரூம் கடாயின்னு சொல்கிறோம்ல, அந்த டேஸ்ட் அப்படியே வரும். அதனால தான் லைட்டாக வதக்கிக்கிறோம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது ஓரளவு வதங்கிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நான் மூணு நிமிஷம் தான் வதக்கியிருக்கேன். இப்போ இது ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மஷ்ரூம் கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஆகும். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். திரும்ப எண்ணெய் சேர்த்துட்டு அதில் சீரகம் கொஞ்சோண்டு, இப்போது அதுலேயே பிரியாணி இலை ஒன்று, பட்டை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நட்சத்திர பூ ஒன்று சேர்த்துக்கிறேன். அதுலேயே ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வெங்காயம், தக்காளி வதக்கின இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு போட்டோம்ல, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வ வெறும் பாத்திரத்தில் வறுத்தோம்ல, இது என்னது கொத்தமல்லி, மிளகு அந்த பவுட்ரை சேர்த்துக்கலாம். சீரகம்லாம் சேர்த்தோம்ல அந்த பவுட்ரை சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இது போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்னு சொன்னால அப்போ வந்து சிம் வந்து ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து காளான், வெங்காயம், கேப்சிகம்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் கூட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. இப்போ வந்து மஷ்ரூம் க மஷ்ரூம் கடாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கி விடுங்க ஒரு வாட்டி. இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் டம்ளர் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கல. பாருங்கள், ஒரு கால் டம்ளர் தான் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். தண்ணியை தண்ணி சேர்த்துட்டு கிண்டி விடுங்க.
இப்போ வந்து இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு. இப்போது கிண்டி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுற மாதிரியே இருக்குது. இப்போது நான் சிம்மில் வந்து ஸ்டவ்வில் மூடி வச்சுருந்தேன்ல, அப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் தான் வச்சுருந்தேன். பெருசாகவும் வைக்கல, மீடியமாகவும் வைக்கல. ஏன்னா அடியில் அடி பிடிச்சிருமோன்னு பாருங்கள். ஆனால் அடி பிடிக்கிறதுலாம் இல்லை, நான் சிம்லேயே வச்சுருந்ததுனால. நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பட்டர் மட்டும் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இப்போது பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் அதோட கொத்தமல்லி தழை தூவிடுங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு கிண்டி விட்டுட்டு கிண்டி விட்டிங்கன்னா வந்து நம்மளோட மஷ்ரூம் கடாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ நம்மளோட மஷ்ரூம் கடாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட மஷ்ரூம் கடாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து இன்றைக்கி நாங்கள் சப்பாத்திக்கு தான் செ செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து இதை சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ரைஸுக்கு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக பண்ணிக்கலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.